அம்மாபேட்டை ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கூட்டம் தலைவர் கே வி கலைச்செல்வன் தலைமையில் நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் அம்மாபேட்டை ஊராட்சி ஒன்றியத்தின் பொது உறுப்பினர்கள் கூட்டம் ஊராட்சி ஒன்றிய கூட்ட அரங்கில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஒன்றிய குழு தலைவர் கே வி கலைச்செல்வன் தலைமை வகித்தார். வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜன் அனைவரையும் வரவேற்று அரசின் திட்டங்கள் மக்களிடையே கொண்டு செல்ல உறுப்பினர்கள் உதவிட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கூட்டத்தில் அம்மாபேட்டை ஒன்றியத்தில் சிறப்பாக பணியாற்றி மாவட்ட ஆட்சியரிடம் நற்சான்றிதழ் பெற்ற திருபுவனம் அருமலக்கோட்டை ஊராட்சி செயலாளர் ரமேஷ் மற்றும் அலுவலர்களுக்கு ஒன்றிய குழு தலைவர் கே வி கலைச்செல்வன் சால்வை அணிவித்து பாராட்டினார். கூட்டத்தில் மாவட்ட கவுன்சிலர் ராதிகா கோபிநாத், உறுப்பினர்கள் வெங்கட், செல்வ பாரதி கண்ணன், சுமத்ரா மோகன், சுப்பிரமணியன், செல்வம், வள்ளி விவேகானந்தன், சங்கீதா, விஜயகுமார் உள்பட உறுப்பினர்கள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பல்வேறு அலுவலக செலவினங்களுக்கு மன்றத்தின் ஒப்புதல் பெறப்பட்டது. இறுதியில் கூடுதல் வட்டார வளர்ச்சி அலுவலர் நவரோஜா நன்றி கூறினார். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.